விநாயகர் சதுர்த்தி விழா அனைவராலும் ஆவலோடு எதிர்பார்க்கப்படும் ஒரு முக்கியமான பண்டிகையாகும். விநாயகர் சதுர்த்தி விழா வட மாநிலங்களில் மட்டுமின்றி தென் மாநிலங்களிலும் 10 நாட்கள் உற்சவமாக கொண்டாடப்படுவது வழக்கம். 10வது நாளில் வீடுகளிலும் பொது இடங்களிலும் அமைக்கப்பட்ட விநாயகர் சிலைகளை ஊர்வலமாக எடுத்துச் செல்லப்பட்டு நீர்நிலைகளில் கரைக்கப்படும். விநாயகர் பெருமான் அவதரித்த நாளையே விநாயகர் சதுர்த்தி தினமாக ஆண்டுதோறும் கொண்டாடுகிறோம். ஆவணி மாத வளர்பிறை சதுர்த்தி திதியில்தான் விநாயகர் பெருமான் அவதரித்ததாக புராணங்கள் சொல்லப்படுகின்றன. வழக்கமாக ஒவ்வொரு மாதத்திலும் வரும் தேய்பிறை சதுர்த்தியை தான் சங்கடகரா சதுர்த்தி என சிறப்பான வழிபாடுகளை செய்வோம். இந்த நாளிலே அதிகமானவர்கள் விரதம் இருந்து விநாயகரை வழிபடுகிறார்கள். வளர்பிறை சதுர்த்தியும் அதிகமானவர்கள் விரதம் இருப்பது கிடையாது. ஆனால் வருடத்திற்கு ஒரு முறை ஆவணி மாதத்தில் வரும் வளர்பிறை சதுர்த்தி நாளே விநாயகர் சதுர்த்தியாக விரதம் இருந்து வழிபடுவது வழக்கமாக வைத்துள்ளார்கள். 2024ஆம் ஆண்டிற்கான விநாயகர் சதுர்த்தி திருநாள் செப்டம்பர் மாதம் 7ஆம் தேதி சனிக்கிழமை வருகிறது. செப்டம்பர் மாதம் 6ஆம் தேதி மாலையே சதுர்த்தி திதி துவங்கி விடுவதால் எந்த நாளில் விநாயகர் சதுர்த்தி வழிபாட்டினை செய்ய வேண்டும் என்ற குழப்பம் பலருக்கும் ஏற்பட்டுள்ளது. செப்டம்பர் 7ஆம் தேதி அன்றுதான் சூரிய உதய நேரத்தில் சதுர்த்தி திதி உள்ளதால் அந்த நாளை விநாயகர் சதுர்த்தியில் கணக்கில் எடுத்துக்கொண்டு வழிபாடு செய்ய வேண்டும். அன்று மாலை 5 மணியுடன் சதுர்த்தி திதி நிறைவடைந்து விடுவதால் அதற்கு முன்பாக விநாயகர் சதுர்த்தி வழிபாடுகளை நிறைவு செய்து விட வேண்டும். விநாயகர் சதுர்த்தி அன்று காலையில் எழுந்து குளித்துவிட்டு வீட்டை சுத்தம் செய்ய வேண்டும். விநாயகர் சிலை வைக்கும் இடத்தை சுத்தம் செய்து ஒரு மணப்பலகையில் அரிசி மாவினால் கோலமிட்டு அலங்கரிக்க வேண்டும். பிறகு கடைக்கு சென்று விநாயகர் சிலையை வாங்கி பூஜை செய்து வழிபடலாம். செப்டம்பர் 7ஆம் தேதி 7:35 முதல் 8:45 வரையிலான நேரம் விநாயகர் சிலை வாங்கி வைத்து வீட்டில் அமைக்கப்பட்டுள்ள மணப்பலகையில் அமர்ந்து வழிபாடு செய்யலாம். அந்த நேரத்தில் முடியவில்லை என்றால் காலை 10:30 மணிக்கு பிறகு விநாயகர் சிலையை வாங்கி வந்து வழிபாடு செய்யலாம். பகல் 1:30 மணிக்கு முன்பதாகவே வழிபாட்டினை நிறைவு செய்து விட வேண்டும். விநாயகர் சதுர்த்தி வழிபாடு முறை. வீட்டில் அமைந்துள்ள மணப்பலகையில் வாங்கி வந்த விநாயகர் சிலையை எழுந்தருளச் செய்து சந்தனம் மற்றும் குங்குமம் வைத்து பூக்களால் அலங்கரிக்க வேண்டும். அருகம்புல், எருக்கம்பூ ஆகியவற்றை சாற்ற வேண்டும். விநாயகருக்கு முன் ஒரு அகல் விளக்கினை தீபம் ஏற்றி வைக்க வேண்டும். விநாயகருக்கு அனைத்து பூக்களும் ஏற்றது என்பதால் எந்த பூ கிடைக்கிறதோ அந்த பூவை 21 என்ற எண்ணிக்கையில் வைத்து விநாயகரை வழிபடுவது சிறப்பு. அதோடு விநாயகருக்கு விருப்பமான அவல், பொரி, கொழுக்கட்டை, மோதகம், சுண்டல், சர்க்கரை பொங்கல், போன்றவற்றை நெய்வேத்தியமாக படைத்து வழிபட வேண்டும். விநாயகர் பெருமானுக்கு பழங்கள், குறிப்பாக வாழைப்பழம் படைத்து வழிபடுவது மிகவும் சிறப்பு. அதேபோல் விநாயகர் சிலையை மூன்றாவது அல்லது ஐந்தாவது நாளில் எடுத்துச் சென்று நீர்நிலைகளில் கரைக்கவோ அல்லது அருகில் உள்ள கோவிலில் சென்று வைத்துவிட்டோ வந்து விடலாம். விநாயகர் சிலையை கோவிலுக்கு கொண்டு சென்று வைப்பதாக இருந்தால் கையோடு ஒரு கற்பூரத்தையும் எடுத்துச் சென்று விநாயகருக்கு நன்றி தெரிவித்து நம்முடைய கஷ்டங்கள் தீர வேண்டும் என வேண்டிக் கொண்டு கற்பூரம் ஏற்றி வழிபட்டு விட்டு வர வேண்டும். அதோடு விநாயகர் சதுர்த்தி அன்று விநாயகர் கோவிலுக்கு சென்று கண்டிப்பாக வழிபட வேண்டும். அங்கு நடக்கும் அபிஷேகங்கள், பூஜைக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுக்கலாம். தேங்காயை ஒன்று வாங்கி சென்று விநாயகருக்கு சிதர் தேங்காய் போடலாம். இதனால் இதுவரை வாழ்க்கையில் இருந்த தடைகள் அனைத்தும் விலகி வளர்ச்சி, வெற்றி என்பது இருந்து கொண்டே இருக்கும்.
அனைவருக்கும் இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள்.